ஒரு காலத்துல மத்தியில ஆட்சி செய்ய போறது யாரு அப்படிங்கறத நிர்ணயித்த அதிமுக இப்ப நாங்க அந்த ரேஸ்லயே கிடையாதுன்னு சொல்றது கேட்கிற மக்களுக்கே வந்து அதிருப்திகரமானதா இருக்காதா இந்த ஒரு வார்த்தை?
இல்லை, நாங்கள் ரேஸில் கிடையாதுன்னு சொல்கிறதுல எந்த தயக்கமும் இல்லை. எந்த ஒரு என்ன சொல்ல போனால் பொய்யுரையும் இல்லை. உண்மை நிலவரம் அதுதான். நீங்கள் ஸ்டாலின் என்ன சொன்னார்? தமிழ்நாட்டு அது சொன்னார்.
40 நமதேன்னு சொன்னாரு, அது மாதிரி பண்ணியிருக்காரு.
அதுக்கு அடுத்து இன்னொன்று சொன்னார். அந்த 40ன்றதுக்கு என்ன காரணம் சொன்னார்? தமிழ்நாட்டை வந்து நாங்கள் நல்ல திட்டங்களை கொண்டு வரணும், தமிழ்நாட்டுக்கு வளப்படுத்துறதுக்காக எங்களுக்கு ஓட்டு போடணும்னு கேட்கல, இந்தியாவை காப்பாற்ற போகிறோன்னாரு. இந்தியா அது அது அவர் தெரிஞ்சிருந்தா அப்போ ஏன் இந்தியாவை காப்பாற்ற போறாரு?
இந்தியாவில தானே தமிழ்நாடும் இருக்குது.
அவர் தமிழ்நாட்டில இருந்து இந்தியாவை காப்பாற்ற போறேன்னாரு. ஆனால் தமிழ்நாடு மாநிலத்தை தவிர அவர் எங்கேயும் போய் அவர் பிரச்சாரம் பண்ணல, எங்கேயும் காப்பாற்றுறதுக்கு முயற்சியும் பண்ணல. ஆனால் இப்போ 40 அவர் கேட்ட மாதிரி 40 அவர்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ போய் இந்தியாவை எப்படி காப்பாற்றுறாருன்னு தானே இனி தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பாங்க.
இந்தியாவை அந்த கூட்டணியை காப்பாத்துறதுக்கான பெரும் பங்கு இந்த 40ல இருக்குல்ல.
இருந்து என்ன பிரயோஜனம்?